நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. ஆசிரியர் பணி வயது வரம்பை உயர்த்த கோரிய மனு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க மதுரை ஹைகோர்ட்டு கிளை. வழக்கு தொடுத்திருந்தவங்க யார் அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த எஸ் தவமணி, தேனி கீழவடகரையைச் சேர்ந்த எம் பாலமுருகன், இவங்க ரெண்டு பேரும் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்க தகுதி பெற்றுள்ளோம். தமிழகத்தில் 2012 வரை வேலைவாய்ப்பு அலுவலக பணிமூப்பு அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் 2012இல் எழுத்துத் தேர்வு மற்றும் பணி அனுபவத்துக்கான கருணை மதிப்பெண் அடிப்படையில் நேரடியாக ஆசிரியர்களை தேர்வு செய்ய தமிழக அரசு கொள்கை முடிவெடுத்தது. இந்த நியமன முறையில் 57 வயது வரை உள்ளவர்களும் ஆசிரியர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். இந்த சூழலில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனத்துக்கு பொது பிரிவினருக்கு அதிகபட்ச வயது 40ஆகவும் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு அதிகபட்ச வயது 45ஆகவும் நிர்ணயம் செய்த தமிழக அரசு 30/1/2020இல் அரசாணை பிறப்பித்துள்ளது. தற்பொழுது எங்களுக்கு முறையே 49, 48 வயதாகிறது. இந்த அரசாணையால் எங்களுக்கு நேரடி ஆசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியாத நிலை உள்ளது. தமிழகத்தில் நேரடி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், முதல்நிலை உடற்கல்வி ஆசிரியர், கம்ப்யூட்டர் பயிற்றுனர் நியமனம் தொடர்பாக ஆசிரியர் தேர்வாணையம் 9/9/2021இல் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதில் 45 வயதுக்குள் உட்பட்டவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டுமென கூறப்பட்டுள்ளது. இதற்கு ஆன்லைனில் 17/10/2021 விண்ணப்பிக்க வேண்டும். நவம்பர் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் தேர்வு நடைபெறுகிறது. அரசு பாலிடெக்னிக், அரசு கலைக்கல்லூரி ஆசிரியர் தேர்வுக்கு அதிகபட்ச வயது வரம்பாக 57 இருக்கும்போது பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கு அதிகபட்ச வயதாக 45 நிர்ணயித்திருப்பது சட்டவிரோதம் என அதிகபட்ச வயது வரம்பு அடிப்படையில் நேரடி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள தடை விதித்தும் அதிகபட்ச வயது வரம்பு நிர்ணய அரசாணை செல்லாது என அறிவித்தும் எங்களை நேரடி நியமனத்தில் பங்கேற்க அனுமதிக்கவும் உத்தரவிட வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் எம் துரைசுவாமி, கே முரளிசங்கர் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. ஆனால் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இது இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் நேற்று பார்த்திங்கன்னா தள்ளி, அதாவது கால நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. சரிங்களா? நன்றி.